மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். கும்ப ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. 18 மே 2025 ஆண்டு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பெயர்ச்சி அடைகிறார். இது கும்ப ராசிக்கு முதலாம் இடம் ஆகும். நன்மைகள்: தன்னம்பிக்கை அதிகரிப்பு. உங்கள் செயல்பாடுகளில் உறுதியும் துணிச்சலுமாக செயல்படுவீர்கள். சிக்கலான சூழ்நிலைகளில் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். தொழில் மற்றும் சாதனை. தொழிலில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்க வாய்ப்பு உண்டு. புகழ் மற்றும் ஆதரவு. சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு சுற்றியுள்ளவர்களிடமிருந்து பாராட்டுகள் கிடைக்கும். சிக்கலான அம்சங்கள்: தன்மேலேயே கூடுதல் நம்பிக்கை காரணமாக சில தவறான முடிவுகள் எடுக்கும் வாய்ப்பு உள்ளது. உடல் சோர்வை அனுபவிக்க நேரிடலாம். ஓய்வு தேவையானது. 18 மே 2025 ஆண்டு கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பெயர்ச்சி அடைகிறார். இது கும்ப ராசிக்கு ஏழாம் இடம் ஆகும். நன்மைகள்: கூட்டாண்மை மற்றும் உறவுகள். துணையுடன் சிறந்த புரிதலுடன் நடந்து கொள்ளுவீர்கள். புது கூட்டாண்மைகள் தொழிலில் அல்லது வாழ்க்கையில் உதவிகரமாக இருக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள். தொழிலின் மூலம் வெளிநாட்டு தொடர்புகள் உருவாகும். வெளிநாட்டு பயணங்கள் அல்லது வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை உருவாக்கும். ஆன்மீக வளர்ச்சி. ஆன்மீகத்தில் அதிக ஈர்ப்பு காணலாம். தியானம் மற்றும் யோகா மூலம் மனநலத்தை மேம்படுத்துவீர்கள். சிக்கலான அம்சங்கள்: திருமண உறவுகளில் சிறிய சிக்கல்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக அணுகவும். வெளிநாட்டு தொடர்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். ஏமாற்றங்களை தவிர்க்க சரியான தகவல்களை உறுதிப்படுத்தவும். பொது பலன்கள். குடும்பம். குடும்பத்தில் அமைதி இருக்கும். ஆனால் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். பொருளாதாரம். வருமானம் உயரும். புதிய பொருளாதார வாய்ப்புகள் உருவாகும். திட்டமிட்ட செலவுகள் மூலம் உங்களை பொருளாதாரத்தில் பாதுகாப்பாக வைக்கலாம். உடல் நலம். உழைப்பு அதிகமாக இருக்கும். உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். உணவு பழக்கவழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். தொழில் மற்றும் கல்வி. தொழில் மற்றும் கல்வியில் முன்னேற்றம் காணலாம். உங்கள் தைரியமான முயற்சிகள் நல்ல பலன்களை தரும். பரிகாரங்கள். ராகு பரிகாரம்: துர்கை அம்மனை வழிபட்டு துர்கை மந்திரம் ஜபிக்கவும். கருப்பு நிற பொருட்கள் மற்றும் இரும்பு தானம் செய்யவும். கேது பரிகாரம்: விஷ்ணு பகவானை சனிக்கிழமைகளில் வணங்கவும். ஏழைகளுக்கு பருப்பு மற்றும் அரிசி தானம் செய்யவும். மொத்தத்தில் 2025 ஆண்டு ராகுகேது பெயர்ச்சி கும்ப ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை, தொழில் முன்னேற்றம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி போன்ற நன்மைகளை தரும்.
சந்தர்ப்பங்களை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துங்கள். பொறுமையும் திட்டமிடல்களும் வெற்றியை உறுதி செய்யும். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.